Hi friends, welcome to our channel Kaarakuzhambu. இன்றைக்கி ஒரு சூப்பராக சிம்பிளான வாழைத்தண்டு கூட்டு தான் எப்படி ஈஸியாக குக்கரில் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை கட் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டுலேருந்து நார் எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த மெத்தடில் எடுத்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது போல் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணும் போதே கொஞ்சம் நார் அப்படியே உருவிடுங்க. அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது மாதிரி நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன் பாருங்கள் எல்லாத்தையும். இப்போ அடுத்தது இதில் கொஞ்சம் கொஞ்சம் நார் இருக்கும், அதையும் எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு விஸ்க் எடுத்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நாரெல்லாம் அப்படியே வந்துடும். அவ்வளோதான், எடுத்தாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை சேர்த்துருங்க குக்கரில், ஏன்னா அதான் வேக கொஞ்சம் லேட்டாகும். அடுத்தது நம்ம சிறுபருப்பு ஒரு 50 கிராம் அளவு சிறுபருப்பை கழுவி சேர்த்துக்கோங்க. ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு தக்காளியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துருந்தேன், கரெக்டாக இருந்துச்சு. சேர்த்துட்டு இப்போ இது வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு 4 விசில் விட்டு இறக்கிட்டா நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு 2 சில்லு தேங்காவும் ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய் கூட்டுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி எப்படி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. அதையும் இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம் கூட்டில். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க ஒரு கடாயில். 1/2 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போது கூட்டையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பு கொஞ்சம் சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். அப்புறம் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது போல் கூட்டு செஞ்சு வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை சாப்பிட்டிங்கன்னா கிட்னியில் இருக்க கல்லெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாமல் போயிடும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கூட்டை நம்ம காரக்குழம்பு, ரச சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ஏன் இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.